நம்ம இன்றைக்கி குக்கரில் சீரக சம்பா மட்டன் பிரியாணி எப்படி செய்யலான்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நல்லா உதிரியாக வந்திருக்கு. வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சீரக சம்பா அரிசியில் நம்ம இன்றைக்கி மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாம்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்துருக்கிறேன். மட்டன் அரை கிலோ எடுத்துருக்கிறேன். அரிசி எவ் எவ்வளோக்கு எடுக்கிறோமோ மட்டன் அதே அளவு எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மட்டனை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு குக்கர் எடுத்துருக்கேன். மட்டனை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி அரிசி வந்து அரை கிலோ எடுத்துருக்கிறேன். இந்த கப்புக்கு ரெண்டரை கப்பு எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு கப் நம்ம தண்ணி இதில் மட்டனில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். இதில் ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். அரிசி வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கழித்து ஊற வச்சுக்கலாம். மட்டன் அஞ்சு விசில் நல்லா வேகட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கேன். இதில் ஒரு அஞ்சாறு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு ஏலக்காய், ஒரு அஞ்சு கிராம்பு, மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இதை அரைச்சாச்சு பாருங்கள். கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அரை முறி தேங்காய் எடுத்துருக்கேன். இதில் நம்ம பால் எடுத்துக்கிடுவோம். தேங்காவை கட் பண்ணியாச்சு. இதை நம்ம அரைச்சிக்கலாம். இதை வடிகட்டிக்கிடுவோம்.
தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கறி நல்லா வெந்துடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் உள்ள தண்ணியை நம்ம அதில் ஊற்றிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம அரிசியை நல்லா அலசிட்டு ஊற வச்சுக்கிடுவோம். நம்ம ஊற வைக்கிறதுக்கு முன்னாலேயே இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டோம்னா எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச பிறகு இந்த மாதிரி கையால் பிசையக்கூடாது. ஏன்னா அரிசியெல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். நம்ம தண்ணியை செடிகளுக்கு ஊற்றிக்கலாம், வேஸ்ட் பண்ணாதீங்க. அரிசி நல்லா அலசியாச்சு. இது ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். பிரியாணி இன்றைக்கி நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஒரு குக்கர் எடுத்துருக்கேன். இதில் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். இதில் ஆயில் ஒரு கால் கப் ஊற்றிக்கலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இதில் இந்த பிரியாணி இலை, கசகசா, கடல் கல்பாசி, நட்சத்திர சோம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை எல்லாம் நம்ம அதில் அரைச்சிருக்கிறதுனால அது இதில் சேர்க்கல. இதில் மல்லி இலையை போட்டுக்கலாம். ஒரு கையளவு மல்லி இலை, ஒரு கையளவு புதினா நான் சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த ஆயிலில் இதை வதக்கும் போது இன்னும் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு இரநூறு கிராம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகாய், ரொம்ப இலை ஒரு ரெண்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் நம்ம ஒரு இரநூறு கிராம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், வத்தல் தூள் ஒரு ஸ்பூன். நம்ம ஏற்கனவே கறி வேக வைக்கும்போது வத்தல் தூள் நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் கூட ஒன்று போட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பிரியாணி மசாலா பொடியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் தயிர் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம கறி வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கம்மியாக சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ இதில் வேக வச்ச நம்ம மட்டன் நம்ம சேர்த்துக்கிறோம். வேக வச்ச மட்டன் மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி நம்ம அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். மட்டன் நல்லா மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ எடுத்திருக்கேன். இந்த கப்புக்கு ரெண்டரை கப்பு அரிசி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து அஞ்சு கப் ஊற்றிக்க போகிறேன். நான் இன்றைக்கி தேங்காய் பாலும் எடுத்துருக்கிறோம். மட்டன் வேக வச்ச தண்ணியும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி மொத்தம் அஞ்சு கப்பு நம்ம ஊற்ற போகிறோம். தேங்காய் பால் ரெண்டு கப் ஊற்றிருக்கேன். கறி வேக வச்ச தண்ணி ஒரு ஒரு கப் இருக்குது. இப்போ அஞ்சு கப் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு ஆஃப் லெமன் ஊற்றிக்கலாம். ஆஃப் எலுமிச்சை சாறு நம்ம ஊற்றிக்கிறோம். இப்போ இதில் உப்பு நம்ம செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். உப்பு வந்து ஒரு கல் கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அரிசியை நம்ம எல்லாம் போட்டு வேக வைக்கும்போது கரெக்டாக இருக்கும்.
இப்போ உப்பு கரெக்டாக இருக்குது. நம்ம தேங்காய் பாலில் செய்யும்போது டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் தேங்காய் பால் பதிலாக வெறும் தண்ணி கூட ஊற்றி செஞ்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம அரிசி ஊற வச்ச அரிசியை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அரிசியை நம்ம இப்போ உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ குக்கரை லாக் பண்ணி ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி தம் எதுவும் நம்ம போட போகிறது இல்லை. இதுக்கு மேலே கொஞ்சம் மல்லி இலையை நம்ம தூவிக்கலாம். இப்போ நம்ம குக்கரை லாக் பண்ணிக்கலாம். குக்கரை லாக் பண்ணி ஒரு ரெண்டு விசில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
பதினஞ்சு ஓவர் ஏழு சிக்ஸ்.
இப்போ ரெண்டு விசில் வந்துடுச்சு. கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
அந்த டார்கெட்டையும் கொடுத்தாங்க. வேற டேபிள் டாப்லாம் சும்மாவா இருந்தாலும் நீ ஃபயரான ஒரு காம்பினேஷன் ரிஷப் பண்ட் ஜெயிச்ச டீமோட சைடுல இல்லைங்கிறது தான் சோகமான விஷயம். இவர் அடிச்ச ஒரு பெரிய டீமே பயன்படுத்துவாருன்னு அந்த மேட்ச்ல யாரும் எதிர்பார்க்கல. ரெண்டு பேரோட ஐபிஎல்ல இருக்கட்டும், மற்ற பிச்சு ஃபயர் ஆஃப் the time Sehwag, Glenn Maxwell, David Miller, George பெய்லின்னு பயங்கரமான பேட்ஸ்மேன்கள் எல்லாம் மட்டை போட்டிருந்தாங்க அந்த டீம்ல.
அப்படியே நைஸாக அப்படி எடுத்து விட்டுக்கலாம்.
மத்த எல்லா டீமையும் அடிச்சு நாக் அவுட் அதிகபட்ச ரன்ல ரெண்டாவது இடத்துல இருக்கு. எவ்வளவு சிறப்பம்சத்தை ஒரே திரிபுரா ஆப்போசிட் டீம் பேட்டிங் பிடிக்கும் போது மணிஷ் பாண்டே ஒருத்தர் வந்தாரு.
பாருங்கள், நல்லா உதிரியாக இருக்குது.
கேகேஆர் டீமுக்கு முதல் கப்பை வாங்கி தந்தாரு. அந்த சீசன் ஃபுல்லாவே
இது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது, நீங்கள் அதை பார்க்கணுன்னா சாந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த ரெண்டு வாரம் முடிஞ்ச மாதிரி ஃபர்ஸ்ட்.